தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. திருச்சியிலிருந்து சுமார் 24 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது லால்குடி. இங்கே பிரம்மாண்டமான ஆலயத்தில் கோவில் கொண்டிருக்கிறார் சப்தரிஷீஸ்வரர். ஞானமும் யோகமும் தரும் அற்புதமான திருத்தலம். லால்குடி ரயில் நிலையத்திற்கும் பேருந்து நிலையத்திற்கும் அருகிலேயே அமைந்துள்ளது இந்த பிரம்மாண்டமான ஆலயம். பாரத கண்டத்தில் 7 முனிவர்கள் ஆதி முனிவர்கள் என்றும் அவர்களை கொண்டே கோத்திரங்கள் உருவானதாகவும் சொல்கிறது புராணங்கள். இவர்களைத்தான் சப்த ரிஷிகள் என்று சொல்கிறோம். இந்த 7 முனிவர்களும் ஒன்றாக வந்து இந்த தலத்தில் சில வருடங்கள் தங்கியிருந்து தினமும் சிவபூஜை செய்து கடும் தவம் மேற்கொண்டிருக்கிறார்கள். எனவே எந்த கோத்திரத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும், கோத்திரமே அறியாதவர்களாக இருந்தாலும், அமாவாசை பௌர்ணமி முதலான நாட்களில் இங்கு வந்து இத்தலத்து இறைவனை மனதார பிரார்த்தித்து முடிந்தால் வஸ்திரம் சாத்தி வழிபட்டால் நாம் ஏழேழு ஜென்ம பாவமும் தீரும் என்று சொல்கிறார்கள் பலனடைந்த பக்தர்கள். மேலும் நம் முன்னோர்களின் ஆசியும் கிடைக்கும் என்பது ஐதீகம். ஞானமும் யோகமும் பெறலாம், முக்தி கிடைப்பது நிச்சயம் என்றெல்லாம் சொல்கிறார்கள் பலனடைந்த பக்தர்கள். சப்த ரிஷிகளும் தவமிருந்து வணங்கி வழிபட்டு பூஜைகள் செய்த திருத்தலம் என்பதால் சப்த ரிஷிகளுக்கும் சிவபெருமான் திருக்காட்சி தந்தருளியதால் இங்கே உள்ள ஈசனுக்கு சப்த ரிஷீஸ்வரர் என்னும் திருநாமம் அமைந்தது என்கிறது ஸ்தல புராணம். அதே போல இத்தலத்து அம்மையின் திருநாமம் ஸ்ரீ பெரு திருப்பிராட்டியார் என்று சொல்கிறார்கள். புராண புராதான பெருமைகள் கொண்ட திருத்தலம். இந்த தலத்தின் இன்னொரு சிறப்பு, சிதம்பரம் திருத்தலத்திற்கு அடுத்தபடியாக மார்கழி மாத திருவாதிரை திருநட்சத்திர நன்னாளில் ஆருத்ரா தரிசனமும் இரவில் ஆனந்த திருநடனமும் இங்கு விமர்சையாக நடைபெறுகிறது. லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த விழாவில் கலந்து கொள்கிறார்கள். அதே போல திருக்கடையூர் திருத்தலத்திற்கு இணையாக இங்கே உள்ள அமிர்தகடேஸ்வரர் சந்நிதியில் சஷ்டியப்த பூர்த்தி எனப்படும் 60ஆம் கல்யாணம், சதாபிஷேகம் எனப்படும் 80ஆம் கல்யாண வைபவம் இங்கு விமர்சையாக நடைபெறுகிறது. ஏராளமான பக்தர்கள் இங்கு வந்து வைபவத்தை செய்து கொள்கிறார்கள். மகாலட்சுமி தாயார் இங்கு இந்த தலத்தில் கடும் தவம் புரிந்து மகாவிஷ்ணுவை திருமணம் செய்து கொண்டிருக்கிறார் என்று சொல்கிறது ஸ்தல புராணம். எனவே இந்த தலத்திற்கு வந்து சப்தரிஷீஸ்வரரை தரிசனம் செய்து பிரார்த்தனை செய்து கொண்டால் விரைவில் திருமண பாக்கியம் கைகூடும் என்பதும் ஐதீகம். அற்புதமான திருத்தலம், அழகிய திருக்கோவில். கோவிலின் ஸ்தல விருட்சம் அரச மரம். கோவிலின் சிவகங்கை தீர்த்தம் அமைந்துள்ளது. இந்த தீர்த்தமும் மிகவும் விசேஷமானது. லால்குடி சப்தரிஷீஸ்வரர் திருக்கோவிலின் மற்றொரு சிறப்பு பெருந்திருப்பிராட்டியார் ஸ்ரீ சரஸ்வதி, ஸ்ரீ துர்க்கை, ஸ்ரீ மகாலட்சுமி ஆகியோர் அருள்பாலிக்கும் ஒப்பற்ற திருத்தலம்தான் இந்த தலம்.
இங்கு அம்பாள் சரஸ்வதி, மகாலட்சுமி, துர்க்கை முதலியோருக்கு புடவை சாத்தி வேண்டிக் கொண்டால் தடைப்பட்ட திருமணம் கூட விரைவில் நடந்தேறும், தாலி பாக்கியம் நிலைக்கும், குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள், கடன் முதலான தொல்லையில் இருந்து விரைவில் நிவாரணம் பெறலாம், மொத்தத்தில் குடும்பத்தில் ஐஸ்வர்யம் பெருகும் என்று சொல்கிறார்கள் பலனடைந்த பக்தர்கள். ஒரு காலத்தில் தாரகன் என்னும் அசுரனை கொன்று தேவர்களை காக்க வேண்டி சிவபெருமானின் திருவருளால் முருகக் கடவுள் அவதாரம் செய்து குழந்தையாக தோன்றினார். சப்த ரிஷிகளான அத்திரி, பிருகு, புலஸ்தியர், வசிஷ்டர், கௌதமர், ஆங்கிரீசர், மரிசி ஆகிய 7 முனிவர்களும் தங்கியிருந்த ஆசிரமத்திற்கு அருகே உள்ள தாமரை பொய்கைக்கு அருகே தனித்து விடப்பட்ட குழந்தை ஒன்று அழுது கொண்டிருந்தது. அந்த குழந்தைக்கு பாலூட்டுமாறு தனது பத்தினியான அருந்ததியிடம் வசிஷ்டர் கூறினார். பூஜைக்கு மலர் பறிக்கச் சென்று கொண்டிருந்ததால் அருந்ததி குழந்தைக்கு பால் கொடுக்கவில்லை. கோபம் கொண்ட வசிஷ்டர் தனது மனைவியை தனிமைப்படுத்தி தண்டித்தார். மற்ற ரிஷி பத்தினிகள் அனைவரும் அருந்ததியை சார்ந்தும் ரிஷிகள் அனைவரும் வசிஷ்டரை சார்ந்தும் வாதிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ரிஷி பத்தினிகளுள் ஒருவரான அருந்ததி குழந்தைக்கு பால் கொடுக்க மறுக்கவே கார்த்திகை பெண்கள் அறுவரும் அந்த முருகப்பெருமான், அதாவது அந்த குழந்தைக்கு பால் கொடுத்தனர். இந்த செய்தியை 7 முனிவர்களும் கேட்டு மனைவிமார்களை சபித்து விடுகிறார்கள். குழந்தை ஆறுமுகனாக மாறி முனிவர்களை சபிக்கிறது. இதனால் முனிவர்கள் தன் சாபம் நீங்கும் பொருட்டு திருச்சி மாவட்டம் லால்குடி ஆகிய இந்த தலத்திற்கு வந்து தவம் செய்தார்கள். 7 ரிஷிகள் கடும் தவம் புரிந்ததால் அவர்களுக்கு அருள் செய்ய தன் சிவ பேரொளியில் அவர்களை ஐக்கியப்படுத்தி கொண்டார் ஈசன். தன் லிங்க திருமேனியில் 7 ரிஷிகளும் ஐக்கியமானதால் இத்தலத்தில் சிவலிங்க திருமேனியில் 7 புள்ளிகள் தோன்றின. மேலும் 7 ரிஷிகள் தவமிருந்த இடமே திருதவத்துறை என்று புராண காலத்தில் அழைக்கப்பட்டது. 7 முனிவர்களும் அருள் செய்ததால் பெருமானுக்கு சப்தரிஷீஸ்வரர் என்றும் இத்தலத்திற்கு சப்தரிஷீஸ்வரர் திருக்கோவில் என்றும் திருநாமங்கள் ஏற்பட்டிருக்கிறது. இத்தலத்து இறைவன் மற்றும் இறைவி மீது தியாகராஜ பாகவதர் பல கீர்த்தனைகளை இயற்றியுள்ளார். 1000 ஆண்டுகளுக்கு மேலான பழமை வாய்ந்த இந்த ஆலயம் யாரால் எப்பொழுது கட்டப்பட்டது என்பதை அறிய முடியவில்லை. இருப்பினும் பராந்தக சோழ மன்னர் உட்பட பலரால் திருப்பணி செய்யப்பட்ட பெருமையுடைய இந்த ஆலயத்தில் ஏராளமான கல்வெட்டுக்கள் காணப்படுகிறது. அந்த கல்வெட்டுக்களில் யார் யார் இந்த ஆலயத்திற்கு திருப்பணி செய்தார்கள் என்பதை அறிய முடிகிறது. இந்த திருப்பணிகளே 1000 ஆண்டுகளுக்கு முன்னர் இருந்து துவங்கியிருக்கிறது என்றால் இந்த ஆலயம் எப்பொழுது கட்டப்பட்டிருக்க வேண்டும் என்று நாமே யூகித்துக் கொள்ளலாம். டெல்லியை ஆண்ட சுல்தான் அலாவுதீன் கில்ஜி காலத்தில் தமிழ்நாட்டுக்கு படையெடுத்து வந்த மாலிக் கபூர் இந்த ஊர் ஆலயத்தின் கோபுரத்தை பார்த்து லால்குடி என்று அழைத்திருக்கிறார். அதாவது உருது மொழியில் லால் என்றால் சிகப்பு, குடி என்றால் கோபுரம். அந்த பெயரே பின்னர் நிலைத்து விட்டிருக்கிறது. ஊரின் நடுவில் திருக்கோவில் மேற்கு நோக்கி அமைந்துள்ளது. கோவிலின் சுற்றளவு கிழக்கு மேற்காக 358 அடி, தெற்கு வடக்காக 230 அடி என்றால் பார்த்துக் கொள்வோம். கோவில் 4 பிரகாரங்கள் உள்ளன. நான்காவது பிரகாரம் தேர் ஓடும் வீதி. சுவாமி சன்னதி மேற்கு நோக்கியும் அம்மன் சன்னதி கிழக்கு நோக்கியும் அமைந்துள்ளது. ஸ்ரீ சப்தரிஷீஸ்வரர் கிழக்கு நோக்கியே காட்சியளிக்கிறார். கோவிலின் நுழைவு வாயிலில் 5 நிலைகள் கொண்ட ராஜகோபுரம் கம்பீரமாக நிற்கிறது. கோவிலுக்கு வெளியே முன்புறம் உயர்ந்த 4 கால் மண்டபமும் அமைந்துள்ளது. ஆலயத்தின் உட்பிரகாரத்தில் ஜுரஹரேஸ்வரர் அருவுருவாக வீற்றிருக்கிறார். தீராத ஜுரம் உள்ளவர்கள் இங்கு வந்து ஜுரதேவரை வேண்டிக் கொண்டு சந்தனத்தால் இவருக்கு அபிஷேகம் செய்தால் ஜுரம் நிவர்த்தியாகும் என்பது ஐதீகம். கோபுர வாயிலில் நுழைந்ததும் வலப்புறம் சிவகங்கை தீர்த்தம் அமைந்துள்ளது. இரண்டாவது வாயிலை தாண்டி நடன மண்டபம் அமைந்துள்ளது. திருவாதிரை விழாவில் நடராஜ பெருமானின் நடன காட்சி இந்த மண்டபத்தில்தான் நடைபெறுகிறது. இந்த ஆலயத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ மாங்கல்ய மகரிஷி என்ற முனிவருக்கும் சப்த ரிஷிகளுக்கும் அபிஷேகம் செய்து வழிபட்டால் உடனே திருமணம் நடைபெறும் என்று சொல்லப்படுகிறது. ஆலயத்தில் கிழக்கு நோக்கிய வண்ணம் சிவகாம சுந்தரி அம்மை திருமண திருக்கோலத்தில் காட்சியளிக்கிறார். அருணகிரிநாதர் சிவகாமி அம்மையை அறம் வளர்த்த கல்யாணி என்று போற்றி பாடியிருக்கிறார். இத்தலத்து கருவறையில் சிவலிங்க வடிவமாக எழுந்தருளியுள்ளார் சப்தரிஷீஸ்வரர். அழகிய சுயம்புலிங்கம், மேற்கு பார்த்த சன்னதி. திருதவத்துறை நாதர் மற்றும் தேஜோ விடங்கர் ஆகிய திருநாமங்களும் இத்தலத்து இறைவனுக்கு உண்டு. அம்பாள் மகா சம்பத் கௌரி எனப்படும் பெரிய நாயகி கிழக்கு பார்த்து எழுந்தருளி தனி சன்னதி கொண்டிருக்கிறார். மகாலட்சுமி, பிட்சாடனர், அர்த்தநாரீஸ்வரர், பைரவி என்று அழைக்கப்படும் காளி தெய்வம் ஆகிய மூர்த்தங்களையும் இங்கு தரிசிக்கலாம். இத்தலத்தில் வீணையை கையிலேந்தி சற்றே வித்தியாசமான கோலத்தில் அருள்பாலிக்கிறார் தட்சணாமூர்த்தி. இவரைதான் வீணா தட்சணாமூர்த்தி என்று தல புராணம் குறிப்பிடுகிறது. சிவபெருமான் இசையின் தலைவன். அதை உணர்த்தும் வகையில் அழகிய சடைமுடியோடும் கைகளில் வீணையோடும் நின்ற திருக்கோலத்தில் காட்சி தருகிறார் தட்சணாமூர்த்தி. இத்தல தட்சணாமூர்த்திக்கு விசேஷ அபிஷேகம் செய்து குரு பெயர்ச்சி விழா சிறப்பாக இங்கு நடைபெறுகிறது. வினை தீர்க்கும் வீணை ஏந்திய தட்சிணாமூர்த்தியை வணங்கினால் வளங்கள் பலவும் பெறலாம் என்று சொல்கிறது தலபுராணம். இங்கு சற்றே வித்தியாசமான கோணத்தில் நவகிரக சன்னதி வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இத்தலத்தில் சூரிய பகவானை நோக்கி நவகிரக சன்னதி அமைந்திருப்பது தனி சிறப்புதான்.
தோஷங்களால் பாதிக்கப்பட்டோர்கள் நெய் விளக்கு ஏற்றியும் விசேஷ பூஜைகள் செய்தும் நவகிரக சன்னதியை 9 முறை வலம் வந்தும் வழிபடுகிறார்கள். இதனால் சகல தோஷங்களும் நீங்க பெறுகிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. இத்தலத்தின் சிறப்புகளை அடுக்கிக் கொண்டே போகலாம். இத்தலம் அப்பர் வாக்கில் இடம்பெற்றுள்ள தேவார வைப்பு தலம். அதோடு அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடப்பட்ட திருப்புகழ் பெற்ற தலம். வசிஷ்டர் முதலிய 7 முனிவர்கள், அதாவது சப்த ரிஷிகள் வழிபட்டு பேறு பெற்ற தலம். மகாலட்சுமி தாயார் வந்து வணங்கி பேறு பெற்ற தலம். தாண்டகத்தில் இந்த தலம் எழுவர் தவத்துறை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. கோவிலின் தலப்பதிக்க கல்வெட்டு இங்கு பதிக்கப்பட்டுள்ளது. நால்வர் பெருமக்களையொட்டி நாயன்மார்களின் மூலத் திருமேனிகளும் இங்கு வரிசையாக காணப்படுகிறது. கருவறையின் வெளிப்புறத்தில் மேலும் கீழுமாக நிரம்ப கல்வெட்டுக்கள் உள்ளன. இடையில் யானை, யாளி ஆகிய சிற்பங்களும் சுற்றிலும் வரிசையாக செதுக்கப்பட்டுள்ளன. சக்தி விநாயகரின் பக்கத்தில் தலத்திற்கு திருப்புகழ் கல்வெட்டையும் இங்கு பதித்திருக்கிறார்கள். தியாக பிரம்மம் இங்கு வந்து தங்கி பாடியுள்ள 5 கீர்த்தனைகளும் இங்கு கல்வெட்டில் பதிக்கப்பட்டுள்ளன. இந்த தலத்திற்குரிய பிள்ளை தமிழ் பாடல்கள் அம்பாள் சந்நிதியின் உட்புற சுவரில் பதிக்கப்பட்டுள்ளன. இப்படி பல சிறப்புகளை கொண்டது இந்த தலம். இத்தலத்திற்கு சென்று வர திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்தும் திருச்சி நம்பர் 1 டோல்கேட்டிலிருந்தும் ஏராளமான நகர பேருந்துகள் அமைந்துள்ளது. இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பு பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.